மற்ற பாட ஆசிரியர்கள் விளையாட்டு பாட வேலையை எடுப்பது கண்டிக்கத்தக்கது. எதற்காக குழந்தைகளுக்காகிய நம்மளுக்கு இந்த விளையாட்டு பாட வேலையை கொடுக்கறாங்க? நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னா உடல் பயிற்சி செய்யணும். ஆனா நம்ம குழந்தைகளாச்சே, எப்படி நம்ம உடல் பயிற்சி செய்ய முடியும்? ஆனா ஓடி ஆடி விளையாடணும்னா அதுவே நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும். ஆனா இந்த ஆசிரியர்கள் விளையாட்டு பாட வேலைய ஒரு பாடமாவே மதிக்கிறதில்ல. ஒரு வாரத்துல ஏறத்தாழ 35 பாட வேலை இருக்கும். அப்போ அந்த 35 பாட வேலையில நடத்தாததையா இந்த இரண்டே இரண்டு பாட வேலையில நடத்திட போறீங்க? முன்னாடி பேசினவங்க சொன்னாங்க, நாம இந்த தேர்வு நேரங்கள்ல மட்டும்தான் நாங்க இந்த விளையாட்டு பாடத்தை எடுத்துக்கிறோம். ஆனா உண்மையை சொல்லணும்னா குழந்தைங்க மன நிம்மதியோட மன அழுத்தம் இல்லாம தேர்வை நல்லா எழுதுறதுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது இந்த விளையாட்டு பாட வேலை தான். இந்த விளையாட்டு பாடவேளை சென்னை போன்ற பெருநகரங்கள்ல வசிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மிகப்பெரிய வரம்னே சொல்லலாம். ஏன் சொல்றேன் கேளுங்க. இப்ப குழந்தைங்களாம் வெளில வந்து விளையாடுறதே இல்லைன்னு குழந்தைகளையே குற்றம் சொல்லி கொண்டிருக்கிற இந்த சமுதாயத்திற்கு நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ குழந்தைங்க வெளியே வந்து விளையாடுறதுக்கு இடமும் இல்லை, நேரமும் இல்லை. அன்னைக்கு ஒரு நாள் என்னுடைய உடல் பயிற்சி ஆசிரியர் வந்து, நம்ம பள்ளியின் சார்பா ஒரு கால்பந்து அணியை ஒன்று உருவாக்க போறோம், யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ கை தூக்குங்கன்னு ஒன்று நானும் என் நண்பர்களும் ரொம்ப ஆர்வமா கை தூக்கணும். உடனே எங்க கணித ஆசிரியர் வந்துட்டு, யாழினி பேர் கொடுக்க போறியா? சரி குடு குடு. மேக்ஸ் அசைன்மெண்ட் முடிச்சிட்டியா? போன வாட்டி எக்ஸாம்ல நீ என்ன மார்க்கு? இப்படின்னு கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு இருந்த போது தூக்குன கையை அப்படியே இறக்கிட்டேன். நான் ஒரு நல்ல கால்பந்திய வீரரா வந்து இந்திய தேசத்திற்கு தங்க பதக்கம் வாங்கி தர வேண்டும் என்ற என் கனவை அப்படியே நிறுத்தி விட்டார்கள் என் ஆசிரியர்கள். இந்த ஆசிரியர்களும் பெற்றோர்களும் சேர்ந்து குழந்தைகளாகிய நம்மளை எப்ப பார்த்தாலும் படி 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 படினே சொல்றாங்க. ஆனா எப்பவுமே எங்க மனசு கபடி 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 கபடினே இருக்கு. எனவே விளையாட்டு பாட வேலையை மற்ற பாட ஆசிரியர்கள் எடுப்பது கண்டிக்கத்தக்கது, கண்டிக்கத்தக்கது, கண்டிக்கத்தக்கது என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.